அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட கழிவுகள் வந்து நவதுவாரங்கள் மூலமாக வெளியேறணும் அப்படின்ற விஷயத்த வந்து சொல்லியிருக்கேன். ஸோ சுகர் பேஷண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா அந்த கழிவுகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காலில் வந்து அதிகப்படியான தேக்கம் இருக்கும்போது நல்லா வந்து கால் வந்து நம்னஸில் இருக்குது மேம், ரொம்ப எரிச்சலாக இருக்குது. அது மாதிரி பார்த்தீங்கன்னா பித்த நீர் அதிகமாக இருக்கும்போது ஒரு சிலருக்கு அந்த முட்டுகளிலையும் சரி கால் பாதங்கள்லையும் வந்து கழிவுகள் வந்து நிறையா வந்து தேங்கி இருக்கும். ஸோ நம்ம வந்து அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட்டில் நம்மளோட கிளினிக்கில் என்ன பண்ணுறோம், டீடாக்சன் அப்படின்ற ஒரு மெத்தடு மூலயமா டாக்ஸன் போடும்போது நம்ம வியர்வை துளைகள் மூலயமா பாதத்தில் இருக்கிற போர்ஸ் மூலயமா அந்த கழிவுகளெல்லாம் வந்து அப்சர்வ் பண்ணி வாட்டரில் வந்து ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணுறதை வந்து நம்ம லைவாகவே பார்க்கலாம். இப்போ ஒருத்தருக்கு வந்து ஆல்கஹால் அதிகமாக வந்து இன்டேக் எடுத்திருக்காங்க அப்படின்னா அந்த ஆல்கஹால் வந்து உடம்புல வந்து அந்த டாக்ஸன் மூலயமா வெளியே வர்றதையும் பார்த்துக்கலாம். யூட்ரஸ் ப்ராப்ளம் லேடிஸ்க்கு இருக்குது, இல்லை கிட்னி ஸ்டோன் இருக்குது, கேல்பேடர் ஸ்டோன் இருக்குது அப்படின்றவங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா அந்த உறுப்புகளுக்கு வெளியே இருக்கிற கழிவுகள் எல்லாமே லைவாகவே நம்ம டீடாக்சன் மூலயமா நம்ம வெளியே எடுக்கிறோம். Thank you.